He picks it up at the chance.
It's pulled off a sensational catch.
உலகக்கோப்பைக்கு பிறகு, ஒரு நாள் உலகக்கோப்பை தொடருக்கு பிறகு ஆஸ்திரேலியா கூட 5 T20 போட்டிகள் கொண்ட தொடரில் இந்தியா 4-1 அப்படிங்கிற கணக்கில் சீரீஸை கைப்பற்றி ஜெயித்தாங்க. இதுக்கு அடுத்ததாக தென்னாப்பிரிக்கா சுற்றுப்பயணம் போகிறாங்க. இப்போ அந்த தென்னாப்பிரிக்கா பற்றியான எந்தெந்த போட்டிகள் ஆடுறாங்க, என்னென்னைக்கு ஆடுறாங்க அப்படிங்கிற ஒரு விவரத்தை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தென்னாப்பிரிக்கா போகிற இந்திய அணி வந்து 3 T20 போட்டி, 3 ஒரு நாள் போட்டி, 2 டெஸ்ட் போட்டி அப்படின்னு சொல்லி 3 வகையிலான கிரிக்கெட்டையும் ஆடுறாங்க. டிசம்பர் 10 தொடங்கி ஜனவரி 7 வரைக்கும் கிட்டத்தட்ட 37 நாட்கள் வந்து விளையாட போகிறாங்க. இதில் 3 போட்டிக்குமே தனித்தனியான கேப்டன்கள் நியமிக்கப்பட்டிருக்காங்க. T20யை பொறுத்த வரைக்கும் சூரியகுமார் யாதவ் கேப்டனாக இருக்காப்புல. ஒரு நாள் போட்டியை பொறுத்த வரைக்கும் KL ராகுல் கேப்டனாக இருக்காப்புல. டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் ரோஹித் சர்மா கேப்டன். இப்போ இதில் ஒரு நாள் போட்டியிலையும் T20 போட்டியிலையும் ரோஹித் சர்மாவுக்கும் கோலிக்கும் ஓய்வு கொடுக்கப்பட்டிருக்கு இந்த T20 ஒரு நாள் போட்டிகளில் இருந்து. சரி, இப்போ இந்த போட்டி என்னைக்கு ஆரம்பமாகுது? முதல்ல வந்து 3 T20 போட்டிகள் ஆடுறாங்க. இது வந்து டிசம்பர் 10ஆம் தேதி தொடங்குது. டிசம்பர் 10 முதல் T20 போட்டி, டிசம்பர் 12 ரெண்டாவது T20 போட்டி, டிசம்பர் 14 மூணாவது T20 போட்டி. இந்த 3 போட்டிகள் வந்து டிசம்பர் 10, 12, 14 நடக்குது. அதுக்கு அடுத்ததாக ஒரு நாள் போட்டி வந்து 17ஆம் தேதி தொடங்குது. 17 முதல் ஒரு நாள் போட்டி, 19 ரெண்டாவது ஒரு நாள் போட்டி, 21 மூணாவது ஒரு நாள் போட்டி. இந்த 3 ஒரு நாள் போட்டிகள் நடக்குது. இதில் T20 பொறுத்த வரைக்கும் எப்போ ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா, T20 போட்டிகள் வந்து இந்திய நேரப்படி இரவு 9:30 மணிக்கு ஸ்டார்ட் ஆகுது T20 போட்டி. ஒரு நாள் போட்டியை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு ஒரு நாள் போட்டி வந்து இந்திய நேரப்படி மதியம் 2:30க்கு தொடங்குது. ரெண்டாவது மூணாவது ஒரு நாள் போட்டி வந்து 4:30க்கு 4:30க்கு தொடங்குது. இது T20 மற்றும் ஒரு நாள் போட்டிகளோட விவரம். டெஸ்ட்டு வந்து பாக்ஸிங் டேமா 26, அதாவது கிறிஸ்மஸ்க்கு மறுநாள் 26ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. 26 தொடங்கி 26, 27, 28, 29, 30 வரைக்கும் நடக்குது. 26 to 30 முதல் டெஸ்ட் நடக்குது. ரெண்டாவது டெஸ்ட் வந்து 3ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. அதாவது 2024 ஜனவரி 3ஆம் தேதி வந்து ரெண்டாவது டெஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகுது. 3லேருந்து 7 வரைக்கும் நடக்குது ரெண்டாவது டெஸ்ட். இந்த டெஸ்ட் போட்டிக்கு வந்து ரோஹித் சர்மா கேப்டனாக இருக்காப்புல. இதுதான் விவரம். இது வந்து எதில் ஒளிபரப்பாகுது அப்படின்னா ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் சேனலில் வந்து ஒளிபரப்பு உரிமை எடுத்திருக்கிறாங்க. மொபைல் ஆப் பொறுத்த வரைக்கும் ஹாட் ஸ்டாரில் வந்து இது தெரியும். இதுதான் இந்த விவரங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.